நான் வந்து ரெண்டாயிரத்து பத்தில் அமெரிக்காவிற்கு சென்று ஏறக்குறைய முப்பத்தி ஒரு நாட்கள் சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து வாஷிங்டன் வரை பயணித்தேன்.
ம்.
பல்வேறு மாநிலங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களில் நான் உரையாற்றுவதற்காகவும், ஈழத்தமிழர்கள் அப்பொழுது நெருக்கடியான நிலையில் இருந்த பொழுது அவர்களுக்கு ஆறுதல் வழங்குவதற்காகவும் நான் அந்த நேரத்தில் சென்றிருந்தேன். நீங்கள் சொன்னது போல அமெரிக்காவில் நீங்கள் எவற்றையெல்லாம் மிகச்சிறப்பான அம்சங்கள் என்று குறிப்பிடுகிறீர்களோ அவை அனைத்தையும் நானும் சென்ற பொழுது உணர்ந்திருக்கிறேன். அதுபோன்று இந்தியாவில் மாசில்லாத காற்று, சுகமான சுற்றுப்புறச் சூழல், இரைச்சல் இல்லாத போக்குவரத்து, இயற்கை வளங்கள் என்று இவையெல்லாம் எப்பொழுது நமக்கு வாய்க்கும் என்ற கனவு, ஏக்கம் இருக்கிறது.
ம். என்ற ஒரு ஏக்கம் இருக்கிறது. அது அங்கு சென்றுவிட்டு வந்த பிற்பாடு நமக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது. பொதுவாக அமெரிக்கர்களின் வாழ்க்கை முறை என்பது எந்த பரபரப்பும் இல்லாமல் அமைதியாக இயங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாகத்தான் நான் பார்த்திருக்கிறேன்.